உனக்குன்னு ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், ஏ ராசாத்தி கண்ணுக்கு முன்னா வந்து நிக்க வேணும்.
உனக்கு ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடுதான் ஒன்னா பேசணும், அதனால உன் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேண்டும்.
பாப்பகல தூக்கம் இல்லை ராசாத்தி உன் நினப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஒத்திருப்பு. இருந்தாலும் நம்ம தாக்குதல எப்படி உள்ள வர்றேன்னா சித்தால கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்பு சுந்தரி வர்த்தி
கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வத்தி வந்தாளா.
அழகண்ண பொண்ணுதா, அழகண்ண பொண்ணுதா, அழகண்ண பொண்ணுதா, கைய பொண்ணுதா,
நான் பார்த்தேன், கையில ஏற்கனவே வேற கட்டு வேற போட்டிருக்கேன். இந்த பிள்ளை எனக்கு கொஞ்சம் அது தெரியாதா?
யாரும் கோச்சுக்காதீங்க.
என்னாச்சு?
வேகமா வந்ததுல இடிச்சிட்டேன்.
ஓஹோ,
ஆண்டவன் எனக்கு குறைய கொடுத்துட்டான்.
என்ன அப்படி குறை?
ஆஹா, குறை
குறை குறை குறை நீ.
குறை கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லையே. குறை
குறை.
ஆயில வச்சுட்டேன்.
ஐயய்ய, குண்டே வாயில சுட்டானே ஐயா.
பேசும்போது லேசா திக்கி திக்கி பேசுவேன், யாரும் கோச்சுக்காதீங்க.
ஓஹோ, விடுப்பா விடுப்பா, நீ என்னப்பா பண்றது?
ஆமா,
ஆண்டவன் கொடுத்தது. ஆமா, நம்ம அப்படிதான் இருக்கணும்னா அப்புறம் என்ன பண்றது?
விதி அழியது
விதி
அழியது
அடி.
அழியுதுன்னு.
சரி சரி சரி. ஆ ஆ
வரும்போது ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கு இருந்துச்சு.
பாத்தியா?
ஆமா, அது மேல நான் இடிச்சிட்டேன். அதுக்கிட்ட ஒரு சாரி கேட்டுட்டு போறேன்.
அப்பா, நீ இருக்கிற நிலைமைய பார்த்தா நீ சாரி சொல்ற 1.5 வருஷம் ஆயிப்பாரு. உனக்கு போற நான் வேணா சொல்லிடவா?
இல்ல தப்பு நான் தானே பண்ணேன்.
இருந்தாலும் உனக்கு ஆண்டை இப்படி குறை வாயில வச்சுட்டானப்பா.
ஃப்ரீயா இருந்தா நீ கூட வையி
வேணாப்பாங்கிறேன் அண்ணே, அதனால
அண்ணனா.
அழுந்துட்டேன்.
பயந்துட்டியா?
இப்ப இந்த பிள்ளைய இடிச்சேனா?
ஆமா, இந்த பிள்ளைய ராசா.
சாரி,
வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீல்ல?
நல்லா
உடம்பு நல்லா இருக்குல்ல? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? தொழில நல்லபடியா போகுதுல்ல? யார் நீங்க? இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? உங்க பேர் என்ன? ஊர் என்ன? நீங்க யாரு?
வந்த வேகத்துல
ஏய் ஏய், எவ்வளவு அருமையா, எவ்வளவு ஸ்பீடா, எவ்வளவு 5 நிமிஷத்துல எத்தனை வார்த்தை பேசி முடிச்சேன். நீ என்ன ஒரு வார்த்தை பேசவே 1 மணி நேரம் ஆக்குற?
உங்களுக்கு வஞ்சகம் இல்லாம ஆண்டவன் வச்சுட்டா ஆயில
எதுல? இல்லையே, ஏன் வாயில யாரும் வைக்கலையே.
வச்சுட்டா.
எத?
அதான் பேசும்போது நீங்க திக்கி திக்கி பேசாம
சரி, உங்களுக்கு இப்ப என்னாச்சு? ஏன் அப்படி என்னத்தையும் முழுங்காம பேசுறீங்களா?
பேசும்போது திக்கி திக்கி பேசுவேன்.
முருகா முருகா, அந்த கடவுளுக்கு ஒரு வஞ்சகத்தை பத்தியலாப்பு. எவ்வளவு எவ்வளவு ஒரு அழகான ஆம்பளை, எவ்வளவு ஒரு நல்ல தொழிலாளி. இந்த தொழிலாளிக்கு போய் வாயில வச்சிருக்கேன்னா நாங்கெல்லாம் எங்கிட்டு போய் சொல்லி
நீங்க அசந்து படுத்துறாதீங்க, உங்களை ஆயில வச்சிருவேன்.
ஏப்பா அந்த வாயை வச்சதே வாழ்க்கையவே ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா,
வாயில வச்சுட்டியானா என் வாழ்க்கையே போயிருமே. சரி விடுங்க விடுங்க, அழுகாதீங்க. நீங்க அழுகும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும்.
ஆண்டவன் எனக்கு இப்படி ஒரு குறைய கொடுத்துட்டா நீங்க யாரும் அப்பா நினைக்காதீங்க.
எப்படி இருக்கும்? அப்பமா தப்பா தப்பா எடுத்துக்கிற மாட்டேன். நீ உங்க யாருக்குமே ஒருத்தவங்களுக்கு குறை இருக்குன்னா அதை வந்து நான் கேலியாவோ இல்ல தப்பாவோ எப்பயுமே பேச மாட்டேங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஏய் ஏன் அழுகுற?
ஏப்பா?
வண்டி ஓட்டும் போது
வண்டிய ஓட்டும் போது
இப்படிதானே நக்கல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்.
அதான்.
ஏய் உன் பாஷைக்கு நானும் வரேன், அதை நக்கல் பண்ற மாதிரி இருக்கா?
கிண்டு மாதிரி இருக்குல்ல,
நான் கிண்டல் பண்ணல, எனக்கு அப்படித்தான் சில நேரத்துல ஒரு ஒரு வார்த்தை
அப்படி வரக்கூடாது.
எப்படி
எனக்கு ஆசையா இருக்கு உங்களுக்கு நான் ஆயில வைக்கணும்.
என்னது? ஏன் வாயில வந்து வையே பாயோட பேசாம
ஒரு பிள்ளைய நான் காதலிச்சேன்,
என்னப்பா பண்ண? என்ன பண்ணீங்க?
உங்களை பண்ணல,
இல்ல யார என்ன பண்ணீங்க?
காதலிச்சேன்.
ஊரே வெள்ளத்துல போச்சான், ஒருத்தன் மட்டும் உழ வச்சதுன்னா கணக்கட்ட. இவருக்கு வாயே இல்லையா? இவரு போய் ஒரு பிள்ளைய காதலிச்சாரு, அதை நான் நம்புறதுக்கு. ஏயா வாய் இல்லாட்டி எதை வச்சு பண்ணுவேன்?
ஆயா முக்கியம் ஆசை இருக்கு.
நாக்க வச்சு நக்கவா போற?
அந்த பிள்ளைய நான் உயிருக்கு உயிரா காதலிச்சேன்.
உயிருக்கு உயிரா? சரி,
வாழ்ந்த உன் கூட வாழ்வேன்னு
அடடா, இப்படி ஒரு புனிதமான காதலா இந்த உலகத்துல?
அவ கால விழுந்த அழுது.
அட முருகா முருகா, அந்த பிள்ளை ஏங்க வேணான்றுச்சா? ஏன்? எது குடும்ப பிரச்சனையா? அம்மா அப்பா பிரச்சனை, அண்ணன் தம்பிய பிரச்சனை, ஜாதி மத பிரச்சனை, வேற என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள? ஏன் வேணான்னுச்சு?
ஒத்த வார்த்தை சொன்ன, நீ என்னதான் அழுதாலும் சரி என் புருஷனை விட்டு வரமாட்டேன்ட்டா.
என்ன வார்த்தை? அழுதாலும் சரி.
புருஷனை விட்டு வரமாட்டேன்டாளா?
ஏய், உன்னையெல்லாம் வெட்டாத அருவாளை வீட்டுல வச்சிருக்கலாமா? ஊர் பைய கொண்டாடி ஆசைப்பட்டது பத்தாம நீ ஒரு உண்மையான காதல்ன்ற.
யாரு பொண்டாட்டியா
யார் முட்டாட்டியா இருந்தாலும் பண்ணுவியா அப்படியே?
நான் பண்ற காதல் உண்மை.
உங்க காதல் உண்மைனா
இப்படிதானே நக்கல்
நக்கல் பண்ணாத,
ஏங்க, உங்க காதல் உண்மைனா கல்யாணம் ஆகாத பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கணும், காதலிச்சிருக்கணும்.
நக்கல்.
அதை விட்டு இப்படி ஊரு பைய பொண்டாட்டிய காதலிக்கிற
நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
என்ன
இப்படி நக்கல் நக்கல்
உதவி?
பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
நான் ஒண்ணும் நக்கல் பண்ணல.
பண்றீங்க.
இல்ல சொல்லுங்க.
ஏய், என்ன உங்களை பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா எனக்கு
என்ன அங்கேயுமா?
ஒட்டிக்கிறீங்க.
இதெல்லாம் பண்ண காடு.
நீங்க எனக்காக ஒரு காதல் கடிதம் எழுதி தரணும்.
எதைத்தான் சொல்ல வந்தீங்களா? கையில என்னாச்சு உங்களுக்கு?
விழுந்துட்டேன்.
கண் வண்டி ஓட்டும் போது வருது. ஐயோ முருகா முருகா, இப்ப நான் என்னங்க உதவி பண்ணணும்? காதல் கடிதம் எழுதணும். நீங்க சொல்ல சொல்ல நான் எழுதணும். கம்ம இன்னைக்கு விடிய வச்சிடுறேன் பாரு.
மக்கள் லூசு முண்டை இவ்வளோ வச்சுக்கிட்டு நான் லெட்டர் எழுத கிறுக்கு முண்டை. நக்கல் வந்து பண்ணாதீங்கன்னா நக்கல் மயிரை பண்ணுறது பார்த்தீங்களா?
என்ன இப்ப யாரோ பேசுனாங்கல்லனே? எப்ப யாரோ பேசுனாங்கல்ல? இப்ப மண்டை ஆடுதான் பாரு.
இந்தாப்பா.
ஆ கொடுங்க. வேற பேப்பர் இல்லையா?
ஏ
ஏம்மா, நீ அவருக்கு எழுதினாலும் சரி, நான் பிரியா தான் இருக்கேன்.
வாங்க எழுதுவோம். சொல்லுங்க.
பிரியாவே இரு, பிரியாவே இரு.
சரி,
எழுதுறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
முத ஊனா போடுங்க,
ஆ எடுத்தோடனே ஊனா போட்டா பிடிக்காது எனக்கு.
நல்லா இருக்கும்.
ஆச்சு, கொஞ்சம் நேரம் கழிச்சு வேணா ஊனா போடுறேன்.
அப்படிலாம் இல்லை, எடுத்தோன்னே போடணும்.
சரி போடுறேன், கொஞ்சம் சொல்லுங்க.
பிள்ளையார் சொல்லி
ஆ ஊனா. ஆ போட்டேன்.
பார்த்தீங்களா? ஆதல்
ஆதல் காதல் காதல் கடிதம்
கடிதம் எழுதினேன்.
எழுதினேன்.
இப்படிதான் நக்க
நான் ஏ சும்மா ஏமாணி எப்படிலாம் அப்படின்னாக்கா கடும் ஆயிரம்.
வேணாம் வேணாம், விடுங்க, விட்டுருங்க விட்டுருங்க.
ஆ
ஆ சொல்லுங்க. எழுதினேன். ஆ நீ ஒரு
நீ ஒரு தேவதை.
தேவதையா? நல்ல வேலை.
உனக்கு வாய் பேச முடியாது, கை எழுத முடியாதுன்னு எழுதி கொடுக்குறேன் பத்தியா? எனக்கு இதெல்லாம் தேவதை தேவையேது தேவதை.
தேவதை. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. என் கிரகம் கால குடும்பம் மனுஷன்.
இப்போ யாரோ பேசுனாங்கல்லப்பு, எக்கோ அடிக்குதா?
கேட்கிறாங்க.
Okay thank you.
தேவதை நீ மட்டும்
ஆ தேவதை. ஆ நீ மட்டும்
தேவதை.
நான் மட்டும் தேவதை. ஆ
உன் பூ பூ
என்ன
புன்னகையில்
புன்னகையில நல்ல வேலை.
நான் உன் புன்னகையில்
விழுந்து விட்டேன்.
விழுந்து விட்டேன். ஆ நான்
நான் உன்னை
உன்னை ஏய் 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 வேணாம்.
ஏம்மா ஏம்மா நீங்கிட்டு வாம்மா.
ஒரு தடவை
ஒரு தடவையா?
ஒரு தடவை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும். நீ என்னை
நீ என்னை
ஊருக்கு
ஊருக்கு ஊருக்கு
எப்போ அழைத்து செல்வாய்?
எப்ப அழைத்து செல்வாய்?
நீ மட்டும்
நீ மட்டும்
தேவதை.
நீ மட்டும் தே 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 தேவதை.